இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு 200 கிராம் வெண்டைக்காவை இந்த சைஸில் கட் பண்ணி வாணலியில் எண்ணெய் ஊற்றி வெறுமனே எண்ணெய் மட்டும் ஊற்றி அந்த வெண்டைக்காவையும் போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். இந்த வெண்டைக்காய் வாங்கினோடனே நல்லா தண்ணியில் கழுவி அது ஈரம் இல்லாமல் துணியில் தொடச்சி எடுத்துட்டோன்னா அந்த வளவளப்பு இருக்காது. அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால்வாசி தேங்காய், அதாவது அரைமுறி தேங்காவிலையும் பாதி அளவு தேங்காய் எடுத்து பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம் 4 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இது நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு இதுக்குள்ளே கொஞ்சம் கடுகு, அப்புறம் இது காரக்குழம்புங்கிறதுனால வெந்தயம் நல்லா போடணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தேவையான அளவு வெந்தயம் போட்டுக்கிறோம். பாருங்கள், வெந்தயம் நல்லாவே போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நல்லா வெந்தயம் போட்டுக்கிட்டோன்னா அந்த வெந்தய ஸ்மெல்லுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அப்புறம் இது கூட நான் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை அந்த வெந்தயம் தீஞ்சிடாமல் அதுக்குள்ளே நம்ம மற்ற மற்ற ஐட்டத்தெல்லாம் போட்டுடணும். அப்புறம் பூண்டு ஒரு 4-5 பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பூண்டையும் உள்ளே போட்டுருந்தோம். போட்டு நல்லா வதக்கணும். அந்த வெந்தயம் ஸ்மெல்லு, அந்த பூண்டு ஸ்மெல்லு எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும் இந்த டைமில். அப்புறம் சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம், அதையும் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இது கூடயே போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு, கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். வதக்கிட்டு பாருங்க, நல்லா வதக்கி விட்டு நல்லா கண்ணாடி பதம் வந்து நல்லா வந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு 2 நார்மல் சைஸு மீடியம் சைஸு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை என்ன செய்கிறோம், இதுக்குள்ளே போட்டுருதோம். போட்டு நல்லா வதக்கி விடணும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டால் சீக்கிரம் வதங்கும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். நல்லா தக்காளியே நல்லா மசிஞ்சு வந்துடணும். அப்புறம் இது கூட என்ன போட போகிறோம்னா ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, 2 ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக ஒரு பிஞ்சளவு மஞ்சள். காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடினாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு 2 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் வத்தல் பொடி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே ஊற்றி தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை பேஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விடணும். பாருங்கள், கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் அந்த பேஸ்ட் ஆகிற அளவுக்கு விட்ருக்கேன். இந்த அளவுக்கு கொதித்து வரணும். அந்த டைமில் நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சோம்னா அதையும் உள்ளே போட்டு நல்லா கிளறி கொடுக்கணும். கிளறி கொடுத்துட்டு இதில் தேவையான அளவு மிக்சி ஜாரையும் கழுவி தண்ணி ஊற்றுறோம். தேவையான அளவும் தண்ணி ஊற்றிக்கிறோம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றி, குழம்புக்கு நம்ம எவ்வளோ குழம்பு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த டைமில் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் தண்ணி ஊற்ற முடியாது. நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். நம்ம எல்லாம் சேர்த்துட்டோம். உப்பு, மஞ்சள், வத்தல் பொடி எல்லாமே சேர்த்தாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன் பாருங்கள். எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டதுனால ஊற்றிருக்கேன். நான் இப்போ மூடி வச்சுருந்தேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோன்னா நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் வதக்கி எடுத்து வச்சுருக்கேன், நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காவை இதுக்குள்ளே போட்டுருந்தோம். போட்டு கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த வெண்டைக்காய் அந்த மசாலாவோடு சேர்ந்து வேகணும். ஃபஸ்ட்டே போட்டுடலாம். வெண்டைக்காய் வந்து ரொம்ப மசிஞ்சிரும், நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு வெண்டைக்காய் இருக்காது. அதனால தான் நான் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் போடுறேன். ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இதுவும் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு நம்ம திறந்து பார்த்தோன்னா பாருங்கள், நல்லா கெட்டியாகி எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? வெண்டைக்காய் எடுத்து சாப்பிடும்போது அந்த கிரேவி, அந்த குழம்புல உள்ள அந்த புளிப்பு காரம் எல்லாம் போய் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வெண்டைக்காவும். வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு நான் சைடிஷாக கேரட் பொரியல் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.